முன்னாடி கலைஞர் என்ன எண்ணங்களை பிரதிபலிக்க நினைக்கிறாரோ அதை திருமாவளவன் மூலம் என்ன பண்ணுவார், அதை அப்படியே பிரதிபலித்து அதை பட்டு மூழ்கி மூசி கொண்டு போவார். அதுபோல தான் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து செயலாற்றிக்கிட்டு இருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் மது ஒழிப்பு கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் இருக்குது. ஒட்டுமொத்த டாஸ்மாக் கடை மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கா, இல்லை மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கா? மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. பூரண மது விலக்கை மாநில அரசு தான் வச்சு தான் என்ன பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ அதிகாரத்தில் இருக்கிறவன் ஒத்த கையெழுத்து போட்டனாக்கு மது விலக்கு இல்லாமல் மாறிடும். தமிழ்நாட்டில் வந்து அப்பட்டமாக எல்லாருக்கும் தெரியும், சாராய தொழிற்சாலையுடைய முதலாளிகள் டிஆர் பாலு ஒரு ஆளு, ரெண்டாவது கனிமொழி, மூணாவது ஜெகத்ரட்சகன். இவங்களை தாண்டி சாராய ஃபேக்டரி வந்து தமிழகத்தில் இருக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதிமுக சைடு சாராய ஃபேக்டரி இருந்ததுன்னா டிடிவி தினகரன், சசிகலான்னு ஊருக்கே தெரியும். இவங்க ரெண்டு பேர் தான் அதிகார ஆளும் வர்க்கம். இந்த ரெண்டு பேர் தான் சாராய ஃபேக்டரியினுடைய முதலாளிகள் தமிழகத்தில். தமிழ் தேசியத்துக்கு இவரே அழகான வரையறையும் கொடுப்பாரு, இவரே தமிழ் தேசியத்துக்கு தப்பான வரையறையும் கொடுப்பாரு. அதாவது திமுகவுக்கு ஏற்ற மாதிரி அப்படி பிறண்டு உருண்டு அடிப்பார். இன்னைக்கு என்னமோ தெரியல, திமுகவுடைய கோட்டைக்குள்ள ஏதோ ஒன்று விரிசல் ஏற்பட்டு இவரை அப்புறப்படுத்துகிற சூழ்நிலை ஏதோ மாறுது. இல்லை அதிமுகவிட்ட நாங்கள் சேர போகிறதாகவோ, இல்லை மற்ற ஏன் ஈவன் விஜயை கூட அவரோட என்ன பண்ணிக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம். விஜய் இப்போ அரசியல் கட்சிக்கு வரப்போறாரு, திருமாவளவனோட மாச வட மாவட்டத்தை பார்த்துருப்பாரு, குறிப்பாக சென்னையை பார்த்துருப்பாரு. ரெண்டு பேரும் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். ஏன்னா விஜய்க்கு பின்னாடி வந்து இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு முழுக்க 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 நான் நம்ம டிவியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு ஏழு எட்டு மாதம் முன்னாடி சொல்லியிருக்கேன், விஜய்க்கு பின்னாடி காங்கிரஸ் நிற்கிது. காங்கிரஸ் ஒரு பெரிய பன்னாட்டு சர்வதேச கம்பெனியுடைய மாஃபியா தான் காங்கிரஸ். அது வந்து தனக்கான ஒரு தலைவரை தேடுது. அந்த தலைவரை வந்து தமிழகத்தில் ஊன்றணும்னா அது கா விஜயை தீர்மானிச்சிருச்சு. அண்ணன் நடத்துகிற மது ஒழிப்பு மாநாடு வந்து அண்ணன் டிஆர் பாலுடைய சாராய ஃபேக்ட்ரிக்கு பக்கத்தில் போய் போடுங்க, கனிமொழி அக்காவோட ஃபேக்ட்ரி பக்கத்தில் போடுங்க. ஜெகத் ரட்சகன் உலகத்தினையுடைய மிகப்பெரிய செல்வந்தரா திமுகவுடைய பி டீமாவும் திமுகவுடைய நிறுவனங்களுடைய பெரிய செல் முதலீட்டாளராகவும் உருவாக்கிட்டு இருக்காரு. அண்ணன் ஸ்டாலின் வந்து அமெரிக்காவுக்கு போனதுக்கு பதிலாக நீங்கள் பேசாமல் ஜெக ஜெகத் ரட்சகனை கூட்டிட்டு உலகம் முழுக்க போயிருக்கலாம். ஏன்னா அவருடைய பணம் கோடி கோடியாக இலங்கையிலையும் தாய்லாந்துலேயும் மியான்மர்லையும் இந்தோனேஷியாலையும் சிங்கப்பூர்லையும் மலேசியாலையும் கொட்டி கிடக்குது. அவர் ஒருத்தரே போதும் திமுகவுடைய ஒட்டுமொத்த பிக் ஷாட் அவர் தான். அவர்கிட்ட இல்லாத சாராய ஃபேக்டரியே கிடையாது.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு திருமாவளவன் வந்து இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறதா ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. ஆனால் அதில் ம மிக முரண்பாடான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாநாட்டுக்கு திமுகவும் அழைச்சிருக்காரு. இந்த விஷயங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்திக்கெல்லாம் வந்து கப்ப கப்பக்கன்னு போட்டு சிரிச்சிடணும். என்னன்னா என்ன சொல்றதுங்கிறது தெரியாமல் இருக்குது. அதாவது திருடன் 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 அப்படின்னு சொல்லிட்டு திருடன் பிடிக்கிறதுக்கு திருடனே கிட்ட கதையை ஒப்படைச்ச கதையாக வந்து இவர் மது ஒழிப்பு மாநாடு போடுறாரு. இவ்வளோ நாளாக அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு இல்லாத ஒரு விடயம் இன்னைக்கு தான் மது ஒழிப்பு மாநாடு போடணும்னு ஒரு விஷயம் வந்திருக்கா. இது எல்லாமே அப்பட்டமான ஒரு மிகப்பெரிய பித்தலாட்ட நாடகம். ஆளுகிற கட்சியில் இருக்கிறவனுங்க தான் நான் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பூரண மது விலக்கு கொண்டு வரணும் அதிமுகவும் ஒன்று சொல்லுவான். திமுக காரன் வந்து அதிமுக இருக்கும்போது பூரண மது விலக்கு எதிர்த்து நாங்கள் கண்டிப்பாக ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் வந்து மது விலக்கு கொண்டு வரோம்னு சொல்லுவான். கனிமொழி பண்ணாத அட்டுழியமா இப்போ திருமாவளவன் பண்ணிட போகிறாரு. அவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இப்போ கனிமொழி வந்து வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்குது. அதுதான் சொன்னிச்சு, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விதவைகள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. அந்த மது பூரண மது விலக்கை நாங்கள் வந்த பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டு வந்துடும், பெண்களுக்கு இது கடுமையான பாதிப்புன்னு அதை சொன்னிச்சு. இப்போ ஆளுகிற தரப்பை இந்த மாதிரி நடிக்கும்போது கொள்ளும்போது இவர் என்ன செய்ய முடியும்? இவர் என்னைக்குமே எப்பவுமே திமுகவுடைய நேரடி அனுதாபி, திமுகவுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு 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 எப்படி சொல்றது அது, அதாவது ஸ்டாலின் இல்லை கலைஞர், முன்னாடி கலைஞர் என்ன எண்ணங்களை பிரதிபலிக்க நினைக்கிறாரோ அதை திருமாவளவன் மூலம் என்ன பண்ணுவார், அதை அப்படியே பிரதிபலித்து அதை பட்டு மூழ்கி மூசி கொண்டு போவார். அதுபோல தான் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து செயலாற்றிக்கிட்டு இருக்காரு. எல்லா தளத்திலையும் பார்த்தீங்கன்னாக்க தமிழ் தேசிய தளத்தில், இன்னும் வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தளத்தில் ஏதோ கொஞ்சம் மக்களுடைய விழிப்புணர்வை கொண்டு வந்த இடத்துல வந்து அவர் சரியாக இருந்தாலும், ஆனால் இப்போதைக்கு போகிற போக்கும் செயல்பாடும் ரொம்ப தவறாக இருக்குது. மது ஒழிப்பு மாநாடு இவர் போடுவதுங்கிற நோக்கத்தினுடைய விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்க, யாரை கிட்ட மது ஒழிப்பு மாநாடு போட்டு சொல்ல போகிறாரு? ஆளுகிற தரப்புட்டு தான் என்ன பண்ண முடியும், மதுவை ஒழிக்க முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் மது ஒழிப்பு கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. ஒட்டுமொத்த டாஸ்மாக் கடை மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கா, இல்லை மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கா? மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. பூரண மது விலக்கை மாநில அரசு தான் வச்சு தான் என்ன பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ அதிகாரத்தில் இருக்கிறவன் ஒத்த கையெழுத்து போட்டனாக்கு மது விலக்கு இல்லாமல் மாறிடும். அந்த மதுவிலக்கு மாநாடு வந்து யாருக்கு எதிராக அமையும்னா ஆளுகிற தரப்புக்கு எதிராக தான் அது அமையும். அதுதான் கரெக்டு, அதான் சரி. நீ ஆளுகிற தரப்புகளுடைய அமைச்சர்களையும் அமைப்பு செயலாளர்களையும் மாநாடுக்கு நாங்கள் கூட்டு வர போகிறோம், அவங்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னா என்ன ஆதரவு தெரிவிப்பாங்க? உண்மையில சொல்றேன், தமிழர்கள் வந்து காதுல இல்லை ரெண்டு வாழைப்பழத்தை வச்சுருக்காங்க, என்னால பூவை வச்சுருக்காங்க என்னன்னு தெரியல. இங்க பேசி அட்டுழியம் பண்ணி இதுல செய்தியில வேற சொல்றானுங்க, இதை வேற உலகம் முழுக்க தமிழ்நாடு முழுக்க பார்த்துக்கிட்டு வேற நிற்கிறோம். சரியான நகைச்சுவை வாழைப்பா செந்தில் கவுண்டமணி கா காமெடி மாதிரி அண்ணன் திருமாவளவன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மனசாட்சியே இல்லாமல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுக்குறாரு. என்ன விளக்கம் கொடுத்தா அந்த விளக்கத்தையும் பார்த்தாலும் இதெல்லாம் முதிர்ச்சியான ஒரு அரசியல் தேர்ச்சி பெற்ற நபர்கள் சொல்ற மாதிரி இருக்குதா? இல்லை இல்லை.
அப்பட்டமாக மக்களை ஏமாத்துற மாதிரில இருக்குது. எப்படி நம்ம அண்ணனை நமக்கு பிடிச்சிருந்தாலும் கொண்டு இருந்தாலும் அதுக்காக எல்லாத்துக்கும் சொல்றதுக்கு நமக்கு ஆமாஞ்சாமி போகிற இடத்துல நம்ம இருக்க முடியுமா? அண்ணனுடைய அரசியலை ஒரு சில அரசியல் நமக்கு பிடிக்கும். இந்த மாதிரி அரசியல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், ஒரு துளி அளவு கூட அண்ணன் பண்ணுற அரசியல் வந்து தவறான அரசியல்.
ஆனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்திய அளவில் நம்ம அந்த மது கொள்கையை நம்ம கொண்டாந்துட்டோம் அப்படின்னா அது இந்தியா முழுமைக்குமாவே நம்ம ஒழிச்சிடலாம். இது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டும் தனித்தனியாக செய்யணும்னு அவசியம் இல்லை. அதனால் வந்து நாங்கள் மத்திய அரசை வந்து நெருக்கடிக்குள்ளே தள்ளுறோம், மத்திய அரசை நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஆட தெரியாதவனுக்கு தெரு கோணலாம். அந்த மாதிரி இவங்க பேசுகிற பேச்செல்லாம் அப்படி. என்ன நீங்கள் மத்திய அரசு நீங்கள் சொல்ல போறிய கொள்ள போறிய? நீங்கள் வச்சிருக்க மதுபானத்தை வச்சிருக்க அத்தனை பேர் யார்? மதுபான ஆலை ஊழிய ஓனர்லாம் யார்? முதலாளிகள்லாம் யார்? ஆ அது பீகாராக இருக்கட்டும், ஒரிசாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், எல்லாம் அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அமைச்சர்களை பின்னாடி இருக்கிற பினாமிங்க தானே வச்சுருக்கானுங்க. தமிழ்நாட்டில் வந்து அப்பட்டமாக எல்லாருக்கும் தெரியும், சாராய தொழிற்சாலையுடைய முதலாளிகள் டிஆர் பாலு ஒரு ஆள், ரெண்டாவது கனிமொழி, மூணாவது ஜெகத்ரட்சகன். இவங்களை தாண்டி சாராய ஃபேக்டரி வந்து தமிழகத்தில் இருக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதிமுக சைடு சாராய ஃபேக்டரி இருந்ததுன்னா டிடிவி தினகரன், சசிகலான்னு ஊருக்கே தெரியும். இவங்க ரெண்டு பேர் தான் அதிகார ஆளும் வர்க்கம். இந்த ரெண்டு பேர் தான் சாராய ஃபேக்டரியினுடைய முதலாளிகள் தமிழகத்தில். இது பல்வேறு பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் பினாமின் பேரில் வந்து இது அங்கங்கே அது நிலைத்து நின்றுக்கிட்டு அது ஆலமரம் போல் அப்படி தன்னை வேற உள்ள மண்ணுக்குள்ளே சொருகி நின்றுக்கிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் சொல்கிறதுலாம் எப்படி இருக்குதுங்கன்னா, எப்படி பூர்ண மது விளக்கை கொண்டு வர்றதுக்கு மது ஆலையை நடத்துகிற ஆளுகிற தரப்பை எப்படி முயற்சி பண்ண முடியும்? அவன் பெரும் முதலாளி, அவனை மக்களுக்கான சேவகன் செய்கிறவன் கிடையாது. மக்களை பயன்படுத்தி கொண்டு, மக்களுக்கான தேவைகளை பயன்படுத்தி கொண்டு மக்களை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு அதிகாரத்துக்கு நமக்கு தேவைங்கிறது அமைச்சர் பதவியில் ஒட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இதனால அப்பட்டமான தவறான ஒரு செயல்பாடு எல்லா மாநிலத்திலையும் அந்தந்த ஆளுகிற, அது காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை அந்தந்த மாநில கட்சிகளாக இருக்கட்டும், அந்தந்த மாநில கட்சி சார்ந்திருக்கக்கூடிய பெரும்பாலும் அமைச்சர்கள் ஓ பினாமிங்கிற பேரில் அவன் தான் மதுபான ஆலையை நடத்துகிறான். இவனுக்கு எப்படி மது பூர்ண மது விலக்கை கொண்டு வர முடியும்? என்ன நடத்துறவங்க என்ன மம்தா பானர்ஜியா இல்லை பினராயி விஜயன் அங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க, இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறாங்கன்னா? உண்மையை நேர்மையாக இருக்கிற ஆளுக்கெல்லாம் பிஜேபிக்காரன் என்ன பாடுபடுத்தி தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு இருக்கான். நீ யோசிச்சு பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் மது உண பூரண மது மனுஷன் அந்த ஆளை சொல்லலாம். டெல்லியில மு முழுக்க முழுக்க பூரண மது விலக்கை நாங்கள் கொண்டு வரோம்னா கொண்டு வந்தோம் அந்த ஆள். கல்வியை மேம்படுத்தணும்னா கொண்டு வந்தான் அந்த ஆள். சரி, அதுக்கேற்ற மாதிரி விரும்புகிற மக்களுக்கு என்ன கொடுக்கலாமோ அதை பண்றான். அதுக்காக முழு பூர்ண மது விலக்கு இங்கே யாராலுமே கொண்டு வர முடியாது. அது சங்ககாலம் தொட்டு வந்து மதுங்கிறது வந்து மக்களுக்கு தேவையான ஒன்று தான். அதாவது அதுக்கு என்னன்னா அது தேவைக்கு தான், அதுவே தேவையா இருக்கக்கூடாது.
பொழுதுபோக்குங்கிறது தேவைக்கு தான், ஆனால் பொழுதுபோக்கே தேவையாக இருக்கக்கூடாது. விளையாட்டு தேவைக்கு தான், ஆனால் விளையாட்டே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே எப்படி இருக்காங்கன்னா நம்ம ஆளுக்கு மது இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வாழ்க்கை, விளையாட்டு இருபத்தி நாலு மணி நேரம் விளையாட்டு, எப்போ பார்த்தாலும் பொழுதுபோக்கு. பொழுதுபோக்குங்கிறது திரைப்படம், உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். பொழுதுபோக்குமான திரைப்படங்களை ரசிக்கிற கூட்டங்களாக தமிழர்கள் கூட்டங்கள் மாறி மருவி நின்றுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் உடைச்சிட்டு வெளியே வரணும்னா முதல்ல நம்ம வந்து அறிவார்ந்த பிள்ளைகளை புத்தக வாசிப்பு நோக்கி நகரணும். அறிவை வந்து முழுக்க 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 நம்ம தேடல் நோக்கி நகரணும். இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் மிக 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 மோசமான மட்டமான ஒரு செயல்பாடை வந்து தமிழக மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் திருமாவளவன் போன்ற அண்ணன்கள்லாம் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதுங்கிறது ஒன்று, நீங்கள் டிஎம்கே விட்டு விரிசல் காரணமாக வந்து நிற்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் பூதாகரம் ஆகுதா, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது துணை முதல்வர் பதவியோ இல்லை அமைச்சர் பதவியோ இல்லை சீட்டு அதிகமாக எதுவும் பேரம் பேசுறீங்களா?
இல்லை, இப்போ கூட அவர் வந்து அதிகார பகிர்வு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டெலிட் பண்ணிட்டார். ஒரு ட்வீட் போட்டுட்டு மறுபடியும் அதை டெலிட் பண்ணியிருக்காரு. அப்போ விசிகே வந்து திரும்ப கண்ட்ரோலில் தான் இருக்குதா, இது வேற யார் கண்ட்ரோலில் இருக்குதா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது இல்லை?
நீங்கள் எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க விசிகா வந்து திருமாவளவன் அண்ணன் கண்ட்ரோலில் பெருசாக இருக்கவே இருக்காது. ஒன்று தலித்திய என்ஜிஓக்கள் இருக்காங்கல்ல, அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்த பிக்குகள் இருக்காங்கல்ல, புத்திஸ்ட், அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். இதுதான் வந்து மறைமுக அரசியல். இந்த மறைமுக அரசியல் மக்களுக்கு தெரியாது. அதுக்கான ஸ்போக்ஸ் மேனாக ஒரு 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 அடையாளமாக திருமாவளவனை காட்டுவாங்க, அவ்வளோதான். ஏற்கனவே ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க ஒரு தமிழ் தேசிய தலைவருங்கிற ஒரு அடையாளமாக அவரை நம்ம பார்த்தோம். அப்படியே மருவி நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு தலித்திய தலைவனாக அந்த ஆளை உருவாக்குறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க புத்திஸ்ட் புத்த அப்படின்னு சொல்லி ஒரு தலைவராக அந்த ஆள் இருக்கிறாங்க. அப்போனா இதுக்கு பின்னாடி ஒரு என்ஜிஓக்கள் வந்து அவரை ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க அதுக்கான ஆளாகவும் அதுக்கான உரு மறு உருவமாக மாறுறாரு. ஆனால் மொத்த மறு உருவத்தையும் சேர்த்து திராவிடத்தில் போய் காலி பண்ணிக்கிட்டு திராவிடத்தினுடைய போர்வாளா திராவிடத்தினுடைய வேரா இவர் எப்பொழுதுமே அண்ணன் நிற்பார். யாரு? தமிழ் தேசியத்துக்கு இவரே அழகான வரையறையும் கொடுப்பாரு, இவரே தமிழ் தேசியத்துக்கு தப்பான வரையறையும் கொடுப்பாரு. அதாவது திமுகவுக்கு ஏற்ற மாதிரி அப்படி பிறண்டு உருண்டு அடிப்பார். இன்னைக்கு என்னமோ தெரியல, திமுகவுடைய கோட்டைக்குள்ள ஏதோ ஒன்று விரிசல் ஏற்பட்டு இவரை அப்புறப்படுத்துகிற சூழலோ ஏதோ மாறுது. இல்லை அதிமுக விட்டு நாங்கள் சேர போகிறதாகவோ இல்லை மற்ற ஏன் ஈவன் விஜயை கூட அவரோட என்ன பண்ணிக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம். விஜய் இப்போ அரசியல் கட்சிக்கு வரப்போறாரு, திருமாவளவனோட மாச வட மாவட்டத்தை பார்த்துருப்பாரு, குறிப்பாக சென்னையை பார்த்துருப்பாரு. ரெண்டு பேரும் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். ஏன்னா விஜய்க்கு பின்னாடி வந்து இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு முழுக்க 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 நான் நம்ம டிவியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு ஏழு எட்டு மாதம் முன்னாடி சொல்லியிருக்கேன், விஜய்க்கு பின்னாடி காங்கிரஸ் நிற்கிது. காங்கிரஸ் மூலம் ஒரு பெரிய பன்னாட்டு சர்வதேச கம்பெனியுடைய மாஃபியா தான் காங்கிரஸ். அது வந்து தனக்கான ஒரு தலைவரை தேடுது. அந்த தலைவரை வந்து தமிழகத்தில் ஊன்றணும்னா அது கா விஜயை தீர்மானிச்சிருச்சு. அந்த விஜய் வந்து இன்னைக்கு ஃபோக்கஸாக வெளியே வர்றதுக்கான முக்கியமான காரணமாக இங்கே ஒரு தமிழ் தேசிய தலைவர்களையோ தமிழ்நாட்டு தலைவர்களையோ இல்லை சாதிய தலைவர்களையோ உள்வாங்கிறதுக்கு விஜய் என்ன பண்ணுவார், முற்படுவார். அதில் திருமாவளவன் ஒரு ஆளாக இருக்கலாம், மேபி இருக்கலாம். அதுக்காக திமுகவை போட்டு பார்க்குறாரு. போட்டு பார்த்துட்டு நான் உங்களை ரொம்ப பகச்சிக்கலை அப்படிங்கிறக்காக நீங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு ஸ்டாலின்ட்ட போய் கேட்டுக்கிட்டு வருவாரு. எப்படி எப்படி சொல்றது, நான் நான் யாரு, காவல்துறை, நீங்க திருடன்னு வச்சுக்கோங்களேன். என்ன நீங்க வந்து என்கிட்ட வந்து போயிட்டு சொன்ன சொல்றிய, என்ன சொல்றிய, நீங்க அவரை பிடிச்சி கொடுங்கன்றீங்க, நான் வந்து உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன், பிடிச்சது ரொம்ப பிடிச்சி கொடுக்குறவனே வந்து பக்கத்துல உட்கார்ந்தா அதுக்கு பேர் என்ன? பூர்ண மது விலக்கை அமுல்படுத்தக்கூடிய அதிகாரம் படைத்தவனே அமுல்படுத்துவான் அப்படின்னு ஒருத்த மாநாடு போடும்போது உட்கார்றது, அதுக்கு பேர் என்ன? அண்ணன் என்ன புத்தி கித்தி கலண்டு போச்சான்னு எனக்கு தெரியல. தப்பான செயல்பாடு, மக்களை தப்பா வழி நடத்துற ஒரு சிந்தனை. இதை உடனே வந்து மாற்றிக்கிட்டு பூரண மதுவிலக்கை நீங்க அமுல்படுத்த வேண்டும் என்றால் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை அப்புறப்படுத்தி விட்டு பூரணமா எல்லா ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்த இயக்கங்களும் பூரண மதுவிலக்கு வேண்டும்னு விரும்புறாங்க. அவங்கள நீங்க அணிதிரட்டி நீங்க என்ன பண்ணலாம், நீங்க நடைமுறைப்படுத்தலாம். அதுதான் சாத்தியக்கூறுவான ஒன்று நான் சொல்றது. இந்த இன்னும் இன்னொன்று இப்போ இப்போ சமீப காலத்துல தான் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, ஒரு போராட்டம் நடக்குது. இப்போ நம்ம என்னன்னா, ஜல்லிக்கட்டு வேண்டும் ஜல்லிக்கட்டு வேண்டும் நம்ம சொல்லுவோம். காங்கிரஸ்காரனும் பிஜேபிக்காரனும் அந்த போராட்டத்துக்கு வருவான். புரியுது உங்களுக்கு சொல்றது? அதிகாரத்துல இருக்கிறவங்க, ஈவன் திமுக காரன் கூட என்ன பண்ணுவான், அதிமுக காரன் கூட அவன அடே நீங்க தாண்டா நடத்தணும், அதுக்கான முழு அதிகாரமும் சட்டமும் உங்ககிட்ட தான்டா இருக்குது அப்படின்னா இவன் கோர்ட்டு மேல பழி போடுவான், கோர்ட்டை தூக்கி இங்கே நிர்வாகத்தை தூக்கி போடுவான். இதுதான கண்ணுக்கு மட்டும் நடந்தது. ஏழு தமிழர் விடுதலைக்கு பார்த்தீங்கன்னாக்கு எவன் ஏழு பேரை விடுதலை செய்யக்கூடிய மாநில அரசுக்கு அதிகாரம் இருந்தாலும் அவன் தூக்கி மா மத்திய அரசு போடுவான், மத்திய அரசு தூக்கி மாநில அரசு போடுவான். இந்த பந்தாடுல தான் ஒரு பதினெட்டு வருஷம் நம்மளோட ஏழு தமிழர் விடுதலை போச்சு. இவ எவங்கிட்ட நம்ம கோரிக்கை கேட்கிறோமோ அவனே போராட்டத்துக்கு வருவாங்க. ஏன்னா மக்கள் வந்து நாங்களும் போராட்டம் பண்ணு காட்டணுமா. அப்ப மக்களை எவ்வளவு முட்டாள்தனமாக்குறாங்க. இது திமுக என்ன செஞ்சுச்சோ அதை அப்படியே திருமாவளவன் செய்யறாரு, அவ்வளவுதான். அதுக்கு கருணாநிதி வந்து இந்த மக்களை முட்டாளாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளுக்கான அரசியலை இந்த மக்களுக்கு எப்படி கொடுத்துட்டு போயிருக்காரோ அதை அப்படியே எல்லாரும் செய்யறான். மக்களை முட்டாளாக்க பார்க்குறான். மக்கள் இனிமேலும் முட்டாளாக இருக்க மாட்டாங்கன்னு எங்களை போன்ற நபர்கள் வந்து நாங்கள் என்ன பண்றோம், ஊடக வெளிச்சம் வழியாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், சொல்றோம். அண்ணன் நடத்துகிற மது ஒழிப்பு மாநாடு வந்து அண்ணன் டிஆர் பாலுடைய சாராய ஃபேக்டரிக்கு பக்கத்துல போய் போடுங்க, கனிமொழி அக்காவோட ஃபேக்டரி பக்கத்துல போடுங்க. ஜெகத் ரட்சகன் உலகத்தினையுடைய மிகப்பெரிய செல்வந்தரா திமுகவுடைய பி டீமாவும் திமுகவுடைய நிறுவனங்களுடைய பெரிய செல் முதலீட்டாளராகவும் உருவாக்கிட்டு இருக்காரு. அண்ணன் ஸ்டாலின் வந்து அமெரிக்காவுக்கு போனதுக்கு பதிலாக நீங்கள் பேசாமல் ஜெக ஜெகத் ரட்சகனை கூட்டிட்டு உலகம் முழுக்க போயிருக்கலாம். ஏன்னா அவருடைய பணம் கோடி கோடியாக இலங்கையிலையும் தாய்லாந்துலேயும் மியான்மர்லையும் இந்தோனேஷியாலையும் சிங்கப்பூர்லையும் மலேசியாலையும் கொட்டி கிடக்குது. அவர் ஒருத்தரே போதும் திமுகவுடைய ஒட்டுமொத்த பிக் ஷாட் அவர் தான். அவர்கிட்ட இல்லாத சாராய ஃபேக்டரியே கிடையாது. நீங்கள் வந்து அவர் அவரை எதிர்த்து நீங்கள் என்ன பண்ணணுங்க, சாராய இது போடலாம். இவ்வளவு வந்து தூரமாக இருக்கிற எங்களுக்கே இவ்வளவு தெரியுதுன்னா பக்கத்திலே இருக்கிற செவ்வாழை உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் அரசியல் பண்ணுற அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு தெரியாதா? ஆ முதல்ல இந்த மூணு பேரை முதல்ல என்ன பண்ணுங்க, சாராய ஃபேக்டரியை அப்புறப்படுத்துறதுக்கான ஒருமித்த குரலை ஓங்கி குரல் கொடுங்க. அதே போல் அவங்களுக்கு மட்டும் இது பொருந்தாது. அதே வந்து சசிகலா தரப்புல வந்து சாராய ஃபேக்டரி வச்சிருக்கிறவங்களுக்கும், ஏன் ஈவன் நிறைய பேர் வந்து பினாமி பேரில் சாராய ஃபேக்டரி வந்து வச்சிருக்கவங்களுக்கும் அது பொருந்ததான் செய்யும். ஒட்டுமொத்த சாராய ஃபேக்டரி தூக்கு, ஒட்டுமொத்த பெண்கள் தாலி அறுக்காம நிறைய பேருக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் நோய் இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டிய தமிழக முதல்வராக இருக்க வேண்டிய நபர்கள் அந்த வார்த்தையை சொல்லணும்னா அந்த வார்த்தைக்கு உண்மையாகவும் நேர்மையாக இருக்கணும்னா எங்களை போன்ற நபர்கள் சொல்கிறோம்.
கடந்த ஒரு வாரமாக நம்ம திருமாவளவனுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக அவர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறாரோ, கூட நாலு சீட்டு கேட்கலாம், அவங்க கூட ஒரு நாலு சீட்டு தருவாங்க அமைதிப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தில் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
நீ என்ன கம்பு சுற்றினாலும் அஞ்சு சீட்டுக்கு மேலே நாலு சீட்டுக்கு மேலே உனக்கு கிடையாது. நீ எப்படி வேணாலும் வந்து லெஃப்ட்டில் கம்பு சுற்று, ரைட்டில் கம்பு சுற்று, இல்லை இந்த அப்படி பின்னாடி விட்டு கம்பு சுற்று, எப்படி கம்பு சுற்றினாலும் உங்கள் தலையெழுத்து நாலு சீட்டு அஞ்சு சீட்டு. அதனால தான் உங்களுக்கு அஞ்சு சீட்டு திருமாவளவன் அண்ணன், ரெண்டு சீட்டு கம்யூனிஸ்ட், என்ன பத்து சீட்டு பாமக அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இதே வந்து நான் தான் நான் பல்வேறு தரப்பு வீ வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நான் பல்வேறு தரப்புல அண்ணன் செந்தமிழன் seeman, ஐயா மருத்துவர் ராமதாஸ், அண்ணன் வேல்முருகன், அண்ணன் தொல் திருமாவளவன், இவங்க அஞ்சு பேர் இன்றைக்கி அசைக்க முடியாத அரசியலில் மிக முக்கியமான மூத்த அரசியல் கட்சி தலைவர்களாக உருவெடுத்து நிற்கிறாங்க. ஆனால் நிறைய சிறிய இயக்கங்களாக மக்கள் மத்தியில் கடுமையாக வேலை செய்யக்கூடிய இயக்கங்களும் நிறைய இருக்குது. இவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கு சமூக ஒற்றுமைக்காகவும் சமூக சிந்தனைக்காகவும் தமிழருடைய ஒற்றுமைக்காகவும் குடி ஒற்றுமைக்காகவும் நின்றாங்கன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னு வைங்களுடைய இவங்க அஞ்சு பேர் சேர்ந்தா யோசிச்சு பாருங்கள். seeman அண்ணனுக்கு நூற்றம்பது சீட்டோ, மீதி இருக்கிற திருமாவளவனுக்கு ஒரு இருபது சீட்டோ, ஐயா மருத்துவர் ராமதாஸுக்கு ஒரு ஐம்பது சீட்டோ கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? ஏ என்னையா போயிட்டு ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கு போயிட்டு திமுகவில் போய் நின்று ரெண்டு சீட்டு எம்எல்ஏ ஆகிறதுக்கு நீங்கள் எல்லாம் கூட்டணியை சேர்ந்து ஆந்திராவில் தனி முதல்வராக ஆன ஏற்கனவே இருந்தார்ல, நான்கு துணை முதல்வரை உருவாக்கி கொடுத்துருந்தார். அவர் முதல்வராக இருந்தாலும் நான்கு துணை முதல்வர் உருவாக்கி கொடுத்து ஆட்சி அதிகாரத்தை ஜெகன்மோகன் ரெட்டி தானே கைப்பற்றினாரா இல்லையா? அதுபோல் தமிழ்நாடு முழுக்க வந்து வேட்பாளர் நிறுத்தக்கூடிய தகுதி ஓட்டர்ஸ் இருக்கிற எண்ணிக்கை யாரோ அவங்களுக்கு நம்ம விட்டு கொடுத்துடணும். ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம் யாரு மேலே, அண்ணன் seeman மேலே. ஆனால் தமிழ்நாடு முழுக்க அதிகமான ஓட்டு, அதிகமான வேட்பாளர் நிறுத்தி தன்னிச்சையாக நிற்கக்கூடிய ஒருத்தனை தூக்கி நிறுத்துவதற்கு மருத்துவர் ராமதாஸோ, அண்ணன் தொல் திருமாவளவனோ, அல்ல அண்ணன் வேல்முருகனோ, இல்லை அண்ணன் ஹமீத் அன்சாரியோ, இல்லை கருணாசோ, இல்லை தீரன் திருமுருகன் போன்ற நபர்களோ. ஏன்னா நம்மெல்லாம் தமிழர்கள் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறோம், தமிழர்கள் வந்து துணை முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறோம், தமிழர்கள் வந்து அமைச்சர்களாக இருக்கணும் உருவெடுக்கிறோம். இவங்க எல்லாருமே மேதகு பிரபாகரனை அதிகமாக உசுரோடு உசு உயிரோடு கலந்து நேசிக்கக்கூடிய நபர்கள். அப்போ இவங்கெல்லாம் வந்து கூட்டணி அமையும் போது இங்கே டிஎம் கிட்ட போனால் இருபது சீட்டோ பத்து சீட்டோ மூணு சீட்டோன்னா நீங்கள் தமிழ் தேசிய இயக்கங்கள் ஒன்று கூடுனீங்களாக்கு உங்களுக்கு நாற்பது சீட்டுக்கு மேலே கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா? குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒவ்வொரு கட்சியும் இருபது சீட்டுக்கு மேலே எம்எல்ஏ நீங்கள் உருவெடுக்கிற சக்தி உங்களுக்கு உண்டு. சீமானனுக்கு ஏழு சதவீதம் ஓட்டு இருக்குன்னா ராமதாஸ் ஐயாவுக்கு மூணு சதவீதம் ஓட்டு இருக்கு, திருமாவளவனுக்கு மூணு சதவீதம் ஓட்டு இருக்கு, பதினொன்று பதிமூணு சதவீதம் ஆச்சா? அண்ணன் வேல்முருகனுக்கு ஒரு ஒன்றரை சதவீதம் வச்சுக்கோங்களேன், பாஞ்சு சதவீதம். தமிழ்நாடு அரசியல் திரும்புதா இல்லையா? திரும்புதா இல்லையா? அப்போ இந்த சிந்தனையை நோக்கி நகர்றதுக்கு ஏன் நம்ம இருக்க மாட்டேங்குது? இதை தாண்டி எப்போ பார்த்தாலும் அதிமுக பின்னாடி போய் நாலு சீட்டும், திமுக பின்னாடி போய் ரெண்டு சீட்டும், இந்த ரெண்டு சீட்டு ஒரு மூணு சீட்டுங்கிற பேரே உங்களுக்கு அவமானம் இல்லையா? அவமானம் இல்லையா? அசிங்கமா இல்லையா? கேவலமாகவும் கிடையாது அது. ஆ? ஒருத்தன் விருட்சமா ஒருத்தன் நிற்கிறான், அவனை தூக்கி நிறுத்தக்கூடிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்குதா இல்லையா? பார்க்க வேண்டியதானே. அண்ணன் போய் இப்போ ஒதுக்கி போய் சி விஜய் காலில் வேற வாடா தம்பி வாடா தம்பிறாரு, விஜய் தூக்கி பந்தாடிட்டாரு, அது வேற, புரியுதுங்களா? அது நமக்கு தேவையில்லை. ஆனால் நமக்குள்ளே நிற்கிறோம்ல, இவ்வளோ பெரிய ஆளுமையாக நின்றுக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு பச்சையாக சொல்லணும்னா அண்ணன் வன்னியர் ஐயா, அண்ணன் தொல்குடி வள்ளுவர் சமூகத்தை சேர்ந்த பறையர் சமூகம்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டு சமூகம் தானே ஒட்டுமொத்த வட இந்தியாவும். இப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பிக் ஓட் வங்கி வச்சிருக்க ஒரு முதல்வர் பதவி நோக்கி நகரக்கூடிய அண்ணன் சீமானுடைய கரத்தை தூக்கி நிறுத்தினா திமுகவும் அதிமுகவும் அலருமா அலறாதா? அலருமா அலறாதா? அதனால இந்த நீங்கள் இந்த ஒத்த சீட்டு ரெட்டு சீட்டுங்கிற பேர்லாம் மாற்றிட்டு நீங்கள் இப்படி கூட்டணி அமைங்கிறது என்னுடைய ஒரு தகவல். நீங்கள் அமைஞ்சிங்களாக்கு முதல்வராக அண்ணன் seeman இருக்கலாம், துணை முதல்வராக ஐயா மருத்துவர் இருக்கலாம், துணை முதல்வராக அண்ணன் தெள் திருமாவளவன் இருக்கலாம், இன்னொரு துணை முதல்வராக அண்ணன் வேல்முருகன் இருக்கலாம். நாங்கள் அமைச்சர்களாக இருந்துட்டு போகிறோம். எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தா கூட நாங்கள் இருப்போம். ஏன்னா அவ்வளோ வேலைகள் நம்ம செஞ்சுருக்கோம், போயிருக்கோம், பண்ணியிருக்கோம். பலத்தை கண்டு, மக்களுடைய ஓட்டு பலத்தை கண்டு நான் இந்த அங்கீகாரத்தை கொடுக்குறேன். மக்களுக்கு அதிகமாக வேலை செஞ்சுருக்கோம் ஒன்றுக்குங்கிறதுல நாங்கள் பேசலை. ஓட் பேங்க் அடுப்பில் அதிகாரத்துக்கு தமிழர்கள் வரும்போது பட்சத்தில் இந்த மாதிரி எண்ணங்களோடு செயலாற்றி நமக்கு தமிழர் ஒற்றுமைப்படுவான். வைகோ போன்ற நபர்கள்லாம் வந்து பார்த்து வியந்துருவான். எந்த காலகட்டத்திலையும் தமிழர்கள் ஒன்றானது கிடையவே கிடையாது அப்படிங்கிறார் வைகோ. அப்போ அந்த ஆள் சொல்ற மாதிரி தான் நீங்க இருக்கிறீங்க.
அதையெல்லாம் உடைக்கணும், அதெல்லாம் உடைச்சு நம்ம நிற்கணும். நீங்கள் ஆயிரம் முறை திமுக அதிமுக நின்றாலுங்க உங்கள் எல்லா அளவுக்குள்ள அமைச்சர் பதவி உங்களுக்கு கொடுக்க மாட்டான், துணை முதல்வர் பதவி கொடுக்க மாட்டான். கொடுப்பானா? ஒரு துளி கொடுக்க மாட்டான். ஆனால் நான் சொல்கிற அரசியலை நீங்கள் நிண்டிலாக்கு, நான் இல்லை நம்ம சொல்கிற அரசியல் நிண்டிலாக்கு, நம் மக்களுக்கான துணை முதல்வராக இருப்ப, நம் மக்களுக்கான அமைச்சர்களாக இருப்ப, நம் மக்களுக்கான முதல்வராக இருப்ப. நீ அந்த பதவி உனக்கு கிடைக்கும். நீ அங்கே திமுக அதிமுக போய் நிற்கிறனால எம்எல்ஏ கூட ஆகுவ, ஒரு துறையை கூட உனக்கு ஒதுக்கி தர மாட்டேங்கிறான். அதுதான் எங்களை போன்ற நபர்களுடைய ஆதங்கம்.
சரி, மிக்க நன்றி.
நன்றி.